முதல் பட்டதாரி சான்று வாங்க மகளுடன் சென்ற தந்தையை பார்த்து இது உனது மகளே இல்லை என கொச்சைப்படுத்தி கூறியதால் ஆத்திரம் கொண்ட தந்தை போச்சம்பள்ளி வருவாய் அலுவலகம் முன்பு தர்ணா வட்டாட்சியர் மற்றும் போலீசார் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஜம்புகுட்டப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சத்தியசீலன், வயது 42. இவரது மகள் 12ஆம் வகுப்பு தேர்வு முடித்துவிட்டு கல்லூரிக்காக விண்ணப்பம் செய்துள்ளார். இந்நிலையில் விண்ணப்பத்திற்கு முதல் பட்டதாரி சான்று தேவைப்படுவதால் கையொப்பம் பெற போச்சம்பள்ளி வருவாய் அலுவலகம் சென்றுள்ளார். அங்கு வருவாய் ஆய்வாளர் இல்லாததால் அலுவலகத்தின் வெளியே எழுதப்பட்டிருந்த கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது பேசிய வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன் பக்கத்து கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவுக்கு சென்றதாக கூறப்பட்டுள்ளது. சொந்த அலுவல் காரணமாக வெளியே இருப்பதாகவும் நாளை வருகிறேன் என கூறியுள்ளார். இதையடுத்து சத்தியசீலன் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் மகேந்திரனின் இடம் சென்று முறையிட்டுள்ளார். வட்டாட்சியரின் உத்தரவின் பேரில் அங்கு வந்த வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன் இந்த விண்ணப்பத்தில் கையொப்பம் போட முடியாது, இது அவருடைய மகளே இல்லை என கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரம் கொண்ட சத்தியசீலன் உறவினர்களுடன் வருவாய் அலுவலகம் சென்று தர்ணாவில் ஈடுபட்டார்கள். விபரம் அறிந்து வந்த போச்சம்பள்ளி வட்டாட்சியர் மகேந்திரன் மற்றும் போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி ஆகியோர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி மனுவில் கையொப்பம் பெற்ற பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் வருவாய் அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
சரி.
வெளியே நம்பர் கான்டாக்ட் பண்ணதுக்கு என்னால் வர முடியாது, போன வை யாருன்னு சொல்லி கட் பண்ணிட்டாரு.
சரி.
அதுக்கு மேலே தாசில்தார் கிட்ட போனேன்.
ஃபோன் போட்டு
ஃபோன் பண்ணி சொன்ன உடனே தாசில்தார் கிட்ட வந்து கையெழுத்து போட வந்தாரு.
சரி.
கையெழுத்து போட வந்த உடனே இவங்க பொண்ணே கிடையாது, இவருக்கு எதுக்கு கையெழுத்து போடணும், போட முடியாது, என் நம்பருக்கு யாரும் உன்னை ஃபோன் பண்ண சொன்னது, இது என் பர்சனல் நம்பரு, பர்சனல் நம்பர் நீங்க எதுக்கு எழுதி வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். நான் எங்கனாலும் எழுதி வைப்பேன்டா, நீ யாரா ஃபோன் பண்ணுறது என் நம்பருக்கு, வாடா போடான்னு பேசுறாரு.
வாடா போடான்னு பேசுறாங்க.
தாசில்தார் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாசில்தார் தடுக்கிறாரு. தாசில்தார் மீறி பேசுறாரு. அது அவரோட பொண்ணே கிடையாது, அவருக்கு நான் கையெழுத்து போட முடியாது இல்லை அப்ஜெக்ஷன் பண்றாரு. தாசில்தார் ஆமா அவங்க பொண்ணு தான் சொன்ன பின்னாடி தான் கையெழுத்து போடுறாரு. அப்படி
எப்படி பொண்ணே இல்லைன்றது அவர் முடிவு பண்றாரு?
அவரே முடிவு பண்றாரு. அதை கேட்டதுக்கு தான் தாசில்தார் நீங்க இங்க பேசாதீங்க, நீங்க போய் R.I குவார்டர்ஸ்ல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
நீங்க இந்த நேரம் தாலுகா ஆபீஸ்ல போங்க.
நேரா தாலுகா ஆஃபீஸ்ல போனா தாலுகா ஆஃபீஸ்ல கையெழுத்து போட்டு தாசில்தார் தான் கையெழுத்து வாங்கி கொடுத்தாரு.
கையெழுத்து போட்டாங்க.
கையெழுத்து போட்டாங்க. ஆனா அவங்க வந்து தரக்குறைவா பேசுறாங்க.
இப்ப இங்க
அது என்ன காரணத்துக்காக பேசுனா என் பொண்ணு இல்லைன்னு நிரூபிக்கிறாங்க.
இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிறது அதுக்கு தான் தரக்குறைவா பேச.
அதுக்கு என் பொண்ணா இல்லைன்னு அவங்க வந்து நிரூபிக்கணும். அதுக்கு இப்போ அந்த நம்பர் அவர் கான்டாக்ட் நம்பர் எழுதியிருக்காரு. அந்த நம்பர் தான் கால் பண்ணேன்.
எங்க எழுதியிருக்கு?
என் நம்பருக்கு ஏன்டா கூப்பிட்டேன்னு கேட்கிறாரு. இங்கதான் எழுதியிருக்காரு, அலுவலகத்துல எழுதியிருக்காரு.
அவருடைய அலுவலகத்திலே எழுதி அந்த நம்பருக்கு கால் பண்ணா திட்டுறாரு.
திட்டுறாரு, ஏன்டா கால் பண்ற என் நம்பருக்குன்னு சொல்லி கேட்கிறாரு. தாலுகா ஆபீஸ்ல அத்தனை பேர் முன்னாடியும் நீ உன் பொண்ணே கிடையாது, நீ வரக்கூடாதுன்றாரு. நான் ப்ரூவ் பண்ற எல்லா ஆதாரம் எதுவுமே வாங்க மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டாரு, பக்கமே விடல.
என்ன காரணம்? எதனால அவர் வந்து அப்படின்னு சொல்றாரு?
ஏன் தாசில்தார் கிட்ட போறீங்க? நான் 2 நாள் கழிச்சு வரேன்னு சொன்னா 2 நாள் கழிச்சு வர வேண்டியது தானே, தாசில்தார் கிட்ட போனீங்க, அந்த மோட்டிவாக நான் பேசுறேன்னு சொல்லி சொல்றாரு.
அதுக்குள்ள ஏன் தாசில்தார்?
தாசில்தார் சொல்லி கையெழுத்து போட மாட்டாரு அவர். அவர் டேபிளுக்கு போய் தாசில்தார் தான் கையெழுத்து வாங்கிட்டு வர்றாரு.
ஓஹோ.
தலைவா, நான் என்ன பண்ணேன்னா எஸ்டிஏ சொல்லிட்டு தான் வந்தேன்.
கவர்மெண்ட் ஆஃபீஸ் நுழைஞ்சிட்டு இந்த கஷ்டத்துக்கு
இங்க வந்து நான் கால் பண்ணேன். இங்க வந்து 2 விஓ உட்காந்துருந்தாங்க. நான் வெளியே வந்து கேட்ட விஓ கூட ஆர்ஐ இல்லையான்னு கேட்டேன். சர்டிஃபிகேட் கையெழுத்து வாங்க என் பொண்ணுக்காக கூப்பிட்டு என் பொண்ணையும் கூட கூப்பிட்டு வந்தோம். விஓ தான் உட்காந்தாங்க. இவரை கேட்டது இங்கே பண்டைக்கு போயிட்டாங்க சாப்பிட்டாங்க. அவங்க விஓ சொன்னாங்க, சரிங்க நம்பர் தான் கொடுங்க, இந்த நம்பர்லாம் நான் கொடுக்க மாட்டேங்க, வெளியே நம்பர் இருக்கு எடுத்து கால் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எடுத்து கால் பண்ணேன். இன்னைக்கெல்லாம் வர முடியாது, காலையில தான் வரும் வையன்னாரு. அர்ஜென்ட் சார்னு உடனே கட் பண்ணிட்டாரு போனேன். 2 டைம் திருப்பி கூப்பிட்டேன், எடுக்கல. எடுக்காத உடனே சாருக்கு போய் போனோம்னா, சார் நான் 5 நிமிஷம் வந்தாரு, வெளியே வெயிட் பண்ணுங்கன்னாரு. போனா சார் 5 நிமிஷத்துல வெளியே வந்தாரு.
கையெழுத்து வாங்கி கொடுத்தீங்களா?
சார் இருங்க சார், இருங்க சார், உள்ள நடந்து சொல்லிடலாம். சார் வந்தார் வெளியே, என்ன தம்பி என்னாரு. என்ன சார் இப்படிதான் கையெழுத்து வேணும், பாப்பாவுக்கு அர்ஜென்ட் காலேஜ் சேர்க்கறதுக்காக ஒரு கையெழுத்து வேணும்னா. தம்பி 5 நிமிஷம் வெயிட் பண்ண ஆர்ஐ வர சொல்றேன் அப்படின்னாரு. ஃபோன் பண்ணார், 10 நிமிஷத்துல வரேன்னு சொன்னார். 10 நிமிஷத்துல வந்து நேராக போய் ஆஃபீஸில் உட்காந்துருந்தாரு. இவர் அப்புறம் ஓயை கூப்பிட்டு கூப்பிட சொன்னார். உள்ள என்ன போனேன், சரி கொடுப்பா கையெழுத்து போட்டுனார். கொடுத்த உடனே எங்கப்பா அப்ளிகேண்ட் பொண்ணு எங்க என் பொண்ணு எங்கப்பா அந்த அப்ளிகேஷன்? எங்கள் பொண்ணு தான் சார், ஆர்ஐ கூட சொன்னா வி ஆஃபீஸில் உட்கார வச்சிருக்கேன், போய் கூப்பிட்டு வரேன். ஃபோன் பண்ணால் அந்த பொண்ணு நடந்து வரது 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷத்துக்குள்ளே நீ எதுக்கு என் நம்பருக்கு ஃபோன் பண்ணான்னு கேட்டார். சார் நீ எழுதி வச்சிருக்க நம்பர் தான் நான் ஃபோன் பண்ணேன். அப்போ அதுலேயும் சார் வந்துட்டாரு. ஏன்னா என்ன சவுண்டு, யாரும் சவுண்ட் போடாதீங்க, வெளியே போங்க, நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சார் போய் ஏன்பா கார்த்தி கையெழுத்து போடுப்பான்னு சார் சொல்லிட்டு இருந்தார். சார் அது அவர் பொண்ணு இல்லை சார், இவர் கையெழுத்து வாங்க வந்துட்டார் சார். சார் முன்னாடி சொன்னாரு. சொன்ன உடனே சார் முன்னாடி சொன்னார் அந்த வார்த்தையை, என் பொண்ணு நான் நிரூபிக்கிறேன் சார் இவர்கிட்ட சார் கிட்ட சொன்னேன். என் பொண்ணு நான் நிரூபிக்கிறேன், கூப்பிட்டு வெளியே தான் இருக்கு சார், நடந்து வரது 5 நிமிஷம் ஆகும்னு சொன்னேன்.
அப்ளிகண்ட் யாருன்னு கேட்டுச்சு.
சொல்றத ஒரு நிமிஷம், அப்ளிகண்ட் யாருன்னு கேட்டாரு. நான் கூப்பிட்டு என் பொண்ணு நிரூபிக்கிறேன், அப்ளிகண்ட் கூப்பிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன்.
சரி, அதெல்லாம் ரைட். உங்க ஆபீஸ்க்கு நுழைஞ்சிட்டு பேசுறது ரைட்டா?
இப்ப வெயிட் கொஞ்ச நேரம் நிறுத்து, கொஞ்ச நேரம் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல தான் அவர் கேட்கணும்.
ஆபீஸ் இது கவர்மெண்ட் ஆபீஸ் தான். அவர் அடிக்கிறாங்க என்ன அடிக்கிறாங்க சார்?
அப்புறம் ஆச்சா சார். அப்புறம் உடனே தாசில்தார் கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்தாரு.
இல்ல இல்ல
உன் பொண்ணு இல்லைன்னா என் பொண்ணு இல்லைன்னு எப்படி சொல்றேன், நான் நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆதாரம் எல்லாமே எடுத்துட்டு சார் கிட்ட போனேன். எப்ப அவர் ஏதோ தெரியாது பேசிட்டார், நான் மன்னிப்பு கேட்டுன்னு வெளியே போனேன். சார் கையை பிடிச்சுன்னு மன்னிப்பு கேட்டு வெளியே போனாரு.
சார் கேட்டார்ல, அவர்
சார் மன்னிப்பு கேட்டாரு. இவர் வந்து இங்க என்னடா நாங்க பேசிட்டே இருக்கிறேங்க, இங்க என்ன கம்யூனிட்டி பேசுறீங்க, டாமினேட் பண்றீங்களான்னு கேட்கிறாரு சார்.
கேட்டை லாக் பண்ணிட்டு யாரையும் அலோவ் பண்ணல அர்த்தம்.
கேட்டை லாக் பண்ண கிடையாது, நான் உக்காந்து ஒரு மணி நேரம்
கேட்டை லாக் பண்ணி போய்
சார், நாங்க வந்தோம்.
உட்காந்து கூப்பிடுறேன்.
பொய் பேசக்கூடாது, பொய் பேசாதீங்க.
ஆர்ஐ எங்க போயிட்டாருன்னு சொன்னாரு. நீ வெளியே போக கூடாதுன்னு தான் சொன்னோம்.
ரெண்டு கேட்டு நீங்களே பேசுறது உண்மை கிடையாது.
நீங்க வெளியே போக கூடாதுன்னு தான் சொன்னோம்.
ரெண்டு கேட்டையும் லாக் பண்ணிட்டாங்க, யாரையும் உள்ள அலோவ் பண்ணல.
தலைவா அந்த வார்த்தை எப்படி கேட்கலாம்? அவங்க அவர் போனா கேட்க முடியுமா?
சார், நீ ஏன்டா போன் பண்றேன்னு கேக்குறாரு.
அடிக்கிறேன், உதைக்கிறேன், குத்துறேன்றது, அப்புறம் வந்து உரிமையில பேசுறது, எங்க பேரண்ட்ஸ் வந்து அசிங்கமா பேசுறது,
கொஞ்சம் வெளியே கொஞ்சம் வெளியே
நான் எதுவும் பேசல சார்.
இது ஆபீஸ்ன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றீங்க.
நான் எதுவும்
கவர்மெண்ட் ஆபீஸ் சொன்னா கேட்க.